தென்னாடி சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் திருப்பூர் மாவட்டம் கோயம்பாளையம் கிழக்கிய சதாசிவ நகரில் சதாசிவநாதராக எம்பெருமான் திருவுருவ மேனியாக நின்று பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலிக்கும் ஆலயத்தின் அடியேன். இக்காலகட்டங்களில் நாம் வீட்டில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்வுகளை மற்றவர்கள் கண்டு நம்மளை வியக்கும் அளவிற்கு, தன் பொருளாதாரத்தை அந்த இடத்தில் நிலைநிறுத்தும் அளவிற்கு எண்ணற்ற நிகழ்வுகள் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதில் மிக முக்கியமான நிகழ்வுகள் என்பது என்னவென்றால் ஒருவருடைய பிறந்த நாளாகும். பிறந்த நாள் என்பதற்கு அர்த்தம் இறைவனுடைய அருளை பெறுதல் என்று அர்த்தமாகும். பிறந்த நாளை கொண்டாடுதல் என்பது இறைவனுடைய அருளை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நிகழ்வுகளாகும். ஆனால் இக்காலகட்டங்களிலே பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் தன்னுடைய குழந்தைகளுக்கு விலை உயர்ந்த கேக்குகளை வாங்கி அதை உண்பது மட்டுமில்லாமல் ஒருவர் மேல் ஒருவர் பூசிக்கொண்டு அந்த உண்ணக்கூடிய அந்த உணவை காலால் மிதித்து இது போன்ற செயல்பாடுகளை பார்க்கின்ற சமயத்தில் எம்மை போன்ற அடியார்கள் எல்லாம் வருந்தக்கூடிய நிகழ்வுகளாகும். அந்த உணவை இல்லாத ஏதோ ஒரு ஏழைக்கு ஒருவேளை உணவாக அதை நாம் கொடுக்கின்ற சமயத்தில் அவர்கள் அந்த பசியை தீருகின்ற அந்த வேளையில் அந்த குழந்தையினுடைய ஆயுளானது விருத்தி அடையக்கூடிய விஷயமாகும். ஒரு பிறந்த நாளை நாம் கொண்டாடுகின்ற சமயங்களில் நாம் இந்து மதத்திலேயே ஒரு கோவில் என்பது தீபாவளி, பொங்கல், ஆடிப்பெருக்கு, சுபகாரியங்கள் இது போன்ற நிகழ்வில் மட்டும்தான் அந்த கோயில்களை எல்லோரும் ஒன்று கூடி இறை வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் பிறந்த நாள் போன்ற அந்த காலகட்டங்களில் நாம் வீடுகளில் ஏதேனும் உணவை செய்து கொண்டு அக்கடவுளுக்கு நெய்வேத்தியமானது படைக்கப்பட்டு அந்த உணவை அந்த ஆலயத்தில் வந்து கொடுக்க அத்தனை பேர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கின்ற சமயத்தில் அந்த குழந்தையினுடைய வாழ்வானது விருத்தி அடையக்கூடிய விஷயமாகும். அதோடு மிக முக்கியமான விஷயம், பிறந்த நாள் என்று நாம் நினைவுக்கு வந்தவுடனே அன்று செய்ய வேண்டியது முதலாவதாக அந்த குழந்தையினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குருமார்கள், தாய் தகப்பனார்கள் பெரியவரிடம் ஆசி வாங்கிய உடனே பசுமாட்டிற்கு அந்த குழந்தை கையினால் உணவு கொடுப்பது, இதுதான் பிறந்த நாளுடைய தத்துவமாகும். கோமாவுக்குள் வாழக்கூடிய 30 முக்கோடி தேவர்களுக்கும் நாம் உணவு கொடுத்ததற்கு சமமாகும். நம்மளை படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள்கள், தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், எண்ணற்ற உயிரினங்கள் அனைத்தும் உள்வாங்கிய அந்த கோமாதாவானது உணவை உட்கொள்கின்ற சமயத்தில் அந்த குழந்தைக்கு முழுமையான ஆசி கிடைக்கக்கூடிய அருமையான ஒரு தருணமாகும். அதேபோல் அந்த பிறந்த நாளின் போது ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது, வறியவர்களுக்கு உணவு கொடுப்பது, சாலை ஓரங்களில் இருப்பவர்களுக்கு அந்த குழந்தையுடைய திருகரங்களினால் வஸ்திரங்கள் வாங்கி கொடுப்பது, அவர்கள் குளிர் காலங்களில் போட்டுக் கொள்வதற்கு ஒரு போர்வை வாங்கி கொடுப்பது, இது போன்ற நிகழ்வுகளை அந்த குழந்தையானது செய்கின்ற தருவாயில் அந்த குழந்தையினுடைய குடும்பத்தை சார்ந்த அத்தனை பேர்களுக்கும் இறைவனுடைய ஆசை கிடைப்பதாகும். ஆனால் இக்காலகட்டங்களிலே நம்முடைய பிறந்த நாள் என்பது மேல்நாட்டு கலாச்சாரங்களை ஏற்றாற்போல் ஒரு கேக்கிலே ஒரு பேரை எழுதி அந்த பேரை என்ன பண்ணுகிறார்கள்? கத்தியால் வெட்டுகிறார்கள். ஒரு மனிதனுக்கு பெயர் என்பது அவன் உயிரோடு ஒட்டி உறவாடக்கூடிய விஷயமாகும். அவன் அழிகின்ற சமயத்திலேயே அவனுடைய பெயர் அழிந்துவிடும். அப்படிப்பட்ட பெயரை என்ன பண்ணுகிறார்கள்? கத்தியால் வெட்டுகிறார்கள். ஆகாசமாக எரிகின்ற ஜோதியை தன் வாயால் ஊதி அணைகின்ற சமயத்தில் அந்த குழந்தையினுடைய ஆயுள் காலம் விருத்தி அடையாது. ஜோதி ரூபமாக இருக்க எம்பெருமான் ஈசனை வழிபடக்கூடிய நாம் இந்துக்கள் இதுபோல நிகழ்வுகளை தவிர்த்து கொண்டு அந்த குழந்தை பிறந்த நாள் கொண்டாடுவதை ஆனந்தத்தோடு கொண்டாட வேண்டும். அதுவே அந்த குழந்தையுடைய ஆயுள் விருத்தி அடையும் அளவிற்கு கொண்டாட வேண்டும். இப்படி செய்கின்ற சமயத்தில் எம்பெருமானுடைய ஈசன் குழந்தைக்கு ஆயுள் விருத்தி கொடுத்து எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று வாழ்வதற்கு சதாசிவநாதர் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.